வணக்கம் மக்களே. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க இவரை வேல்முருகன் அவர்களை. மாணவிகள் வந்து தளபதி அவர்களை வந்து க ஹக் பண்ணுறதை வந்து கொச்சையாக பேசியிருந்தார். இப்போ ரீசெண்டாக அவர் விளக் விளக்கமும் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்து நடத்தி அதை வந்து தப்பாக நடத்திக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நான் எந்த மாதிரி கருத்தும் சொல்லவே இல்லை. நான் சொல்கிறது எல்லாமே மாணவிகளோட பெற்றோர்களை தான் குறிப்பிட்டிருக்கேன். இந்த மாதிரி ம மேடைகளில் போய் பேசுகிறதும் அவரை கட்டி பிடிக்கிறதும் வந்து நம்மளோட கலாச்சாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பெற்றோர்களை வந்து நான் திட்டியிருக்கிறேன். இன்னொரு இடத்துல வாழ போகிற பொண்ணுங்க, ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த கலாச்சாரத்தை தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் சொல்லியிருக்காரு.
சொல்லி.
ஸோ இதுக்கு வந்து தளபதி ரசிகர்கள் எல்லாருமே வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க. நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு கிளாரிஃபிகேஷனை கொடுத்துருக்காரு. நம்ம எது தப்புன்னு சொல்கிறோமோ அதை தான் திருப்பி திருப்பி கொடுத்துருக்காரு. என்ன அர்த்தத்தில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரியலை. தமிழ்நாட்டிலே த தளபதி அவர்களை வந்து அன்பால் வந்து தந்தையாகவும் ஒரு அண்ணனாகவும் கட்டி பிடிக்கிறது வந்து இவருக்கு மட்டும் தான் தப்பாக நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு கருத்தும் வச்சிருந்தாரு, இளைய காமராஜன் சொல்கிறதும் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ எஜுகேஷனல் அவார்டு அப்போ தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களோ இல்லை தளபதியை சுற்றி உள்ளவங்களோ வந்து யாருமே இதை சொல்லலை. அங்கே வந்து அவார்டு ரிசீவ் பண்ண வந்த மாணவிகளோட மாணவர்களோட பெற்றோர்கள் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து அவங்க லைவாக தான் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ லைவ் டெலிகாஸ்ட்டில் தான் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்களோட மனசில் என்ன தோணுதோ அதை பேசுகிறாங்க. அதை சொல்லக்கூடாது அப்படின்னா எப்படிங்கிறது தெரியல. மேலும் ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ரீசெண்டாக இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது வந்து என்னென்னா, வேல்முருகன் அவர்கள் வந்து தளபதி விஜய் வந்து கூத்தாடி அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. தளபதி ரசிகர்கள் எல்லாமே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க போஸ்டர் போட்டு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்த்துக்கள் படத்தில் சீமான் இயக்கிய மாதவன் நடித்த படத்தில் வந்து இவரும் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ எல்லாருமே தளபதி விஜய் விமர்சிக்கிறவங்க எல்லாருமே கூத்தாடி கூத்தாடின்னு சொல்கிறவங்க எல்லாமே முன்னொரு காலத்தில் வந்து பய நடிக்கிறதா ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க நடித்த படம் எதுவுமே போகலை, ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலைங்கிறனால தான் நமக்கு அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. ஸோ தெரிஞ்சிருந்தா கூட நல்லா ஓடிந்தா கூட இன்னும் பல படங்கள் நடிச்சிருப்பாங்க போல். ஆனால் இவங்க எல்லாருமே தளபதி எப்படி தான் விமர்சிக்க தோணுதோ அப்படின்னு தெரியல. இவங்களும் முன்னொரு காலத்தில் கூத்தாடியாக இருந்துக்கிட்டு. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.